திருப்பாதிரி புலியூர் இந்த ஸ்தலம் வந்து திருஞான சம்பந்த சுவாமிகளும் திருநாவுக்கரசு சுவாமிகளும் பாடல் பெற்றது. ஸ்தல புராணம் உண்டு. இதில் வந்து அடியன் வந்து திருப்புகழுக்கு வந்து பொருள் விளக்கம் வந்து கூறப்போகிறேன். நினமொடு குருதி நரம்பு மாறிய தசை குடல் இடையும் எலும்பு தோலிவை நிறை நிறை செரியும் உடம்பு நோய்படும் முதுகாயம். நம்முடைய உடல் வந்து மாமிசத்தோடு நரம்பு ரத்தம் இவை கலந்த சதை குடல் இந்த எலும்பு தோல் இவையெல்லாம் வரிசையாக பிணையப்பட்ட இந்த உடம்பு வந்து நோய் உண்டாகும். நோய்படும் முதுகாயனா நோய் ஏற்படுகின்ற இந்த பழைய உடல் தான். நிலை நிலை உருவ மலங்களாவது. நிலை நிலைன்னா வயதுக்கு அந்தந்த நிலைக்கு ஏற்ப, மலங்கள்னா உண்டாகின்ற மாசுக்கள். நம்முடைய உடம்புல வந்து நவ தொலை உடைய குரம்ப யாமிதில் ஒன்பது தொலைகளை உடைய சிறிய குடிலை கொண்டது தான் நம்முடைய உடல். நிகழ்தரு பொழுதில் முயன்று மாதவ முயவோரும். இந்த இழிந்த நிலை அடைவதற்கு முன்னாடி மா தவங்களை உன்னை உணர்ந்து உணரும் பொருட்டு உணர்விலே ஜப முதலொன்று தானிலே. உணர்வில்லாதவன், ஜபம்னா முதலான ஒரு நல்லொழுக்கம் இல்லாதவன். நிறை இலே, நிறை இலை என்றால் காப்பன காத்து கடிவன கடியும் ஆண்மை குணம் இல்லாதவன். முறையிலே ஒழுக்கம் இல்லாதவன். அன்பு தானிலே அன்பு இல்லாதவன். உயர்விலி எனினுமே நெஞ்ச தானினை வழியாமுன். உயர்ந்த குணம் சிறிதும் இல்லாத என்னுடைய நெஞ்சத்தில் நான் அந்த நிலையை இழக்கும் முன்னரே ஒரு திரு மரகத தொங்க மாமிசை அருமுக ஒளிவிட வந்து நான் மறை உபநிட மதனை விளங்க நீயருள் புரிவாயே. ஒரு திரு மரகத துங்கன்னா ஒப்பட்ட பச்சை நிறத்தையுடைய உயர்ந்த மயிலெனும் குதிரை மேலே உன்னுடைய அருமுகமும் ஒளிவிட நான்கு வேதங்கள் உபனிஷத்துக்கள் ஆகியவைகள் வந்து எனக்கு விளங்கும்படியாக நீ அருள் புரிவாயே முருகா. புணரியில் விரவி எழுந்த ஞாயிறு, கடலில் கலந்து வந்து எழுகின்ற சூரியன் வந்து அஞ்சு விலகும் மதில்களை உடையதாம்.
புரச இலங்கை வாழ்ப்பதி, இலங்கை ராவணன் வந்து வாழ்கின்ற அந்த இலங்காபதி, அதில் பொலமணி மகுட சிரங்கள் தாம் ஒரு பதுமாறி, அந்த பத்து தலைகளுடைய ராவணன் பொன்மை ரத்தன மகுடங்கள் வந்து தலைகள் வந்து அறுபட்டு பூமியில் புவி இடை உருள முனிந்து, இந்த பூமியில் உருளும்படி இந்த கூரிய அம்புகளை வந்து வில்லை வளைத்து மூச்சு எடுத்துக்கொண்ட புயல் அதி விரல் அரி விண்டு மால் திரு மருகோனே, அரி விண்டு மால் என பெயர்களை கொண்ட கரிய நிறம் கொண்ட திருமாலின் அழகிய மருகனே மருமகனே, அணித்திரு கையிலை நடங்க வேறெழு, அதாவது அழகுள்ள கையில மயிலையும் கையிலை மலை வந்து நடுங்க எழுகிரி ஓரை குலகிரினா அந்த அஷ்ட குலகிரிகள் மொத்தம் எட்டு இடிந்து தூள் பறக்க அந்த கடலே வந்து குழம்ப வேல் விடும் முருகோனே. அமலை முனறிய தவஞ்சை பாடல வளநகர் மருவி அமர்ந்த தேசிக ஆறுமுக குரமகள் அன்ப மாதவர் பெருமாளே. இதை வந்து தேவி வந்து முன்பு அரிய தவஞ்செய்த தலம் வந்து திருப்பாதிரி புலியூரில் வேட்டிருக்கும் தேசிக மூர்த்தியே. அதாவது அங்கே வந்து நீ வந்து வீட்டிற்கும் முருகா அருமுகனே, குரமகள் வள்ளினுடைய அன்பனே, பெரிய தவசிகள் வணங்குகின்ற பெருமாளே, நீ வந்து எனக்கு உபதேசத்தை அளிக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய பொருள். இதை அடியேன் வந்து நான் அந்த சந்தனத்தோடு பாடி கட்டுறேன் பாருங்க. நினமோடு குருதி நரம்பு மாறிய தசை குடல் இடையும் எலும்பு தோலிவை நிறை நிறை செறியும் உடம்பு நோய்படும் முதுகாயம் நிலை நிலையுருவ மலங்களாவது நவதொலையுடைய குறும்பையாமிதில் நிகைத்தரு பொழுதில் முயன்று மாதவ முயவோரும் உணர்வெளி ஜவ முதலொன்று தானிலே நிறையிலே முறையிலே அன்பு தானிலே உயர்விலே எனினுமே நெஞ்ச தானினை வழியா முன் ஒரு திரு மரகத தொங்க மாமிசை ஆறுமுகம் ஒளிவிட வந்து நான் மறை உபனிட மதனை விளங்க நீயருள் புரிவாயே.
ஒரு திரு மரகத தொங்க மாமிசை ஆறுமுகம் ஒளிவிட வந்து நான் மறை உபனிட மதனை விளங்க நீயருள் புரிவாயே. புணரியில் விரவி எழுந்த ஞாயிறு விலகிய புரிசை இலங்கை வாழ்வது பொலமணி மகுட சிரங்கள் தாமுருவதும் மாறி புவியிடையுருள முனிந்து கூர்கனை ஒரு சிலை வளைய வலிந்து நாடிய புயலதே விரலரே விண்டு மாத்திரு மருகோணி. அணிதரு கயிலை நடுங்க ஓர் எழு குலகிரி அடைய இடிந்து தூளைய அலையரே யுததி குழம்ப வேல் விடும் முருகோணே. அமலை முனறிய தவஞ்சை பாடல வளநகர் மருவி அமர்ந்த தேசிக ஆறுமுக குரமகள் அன்ப மாதவர் பெருமாளே. ஆறுமுக குரமகள் அன்ப மாதவர் பெருமாளே.